அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் ஒரு பஸ் வந்தாச்சு ஆஹா நேரம் போய்கிட்டே இருக்கு பட்டிமன்றத்துக்கு வேற நேரம் ஆகுது நாம் தான் அங்கே தீர்ப்பு சொல்லணும் ஆ பஸ் வருதுயா ஆஹா என்னது பஸ்ல இருந்து இவன் இறங்குறான் ஹலோ இறங்குறவங்களுக்கு வலியை விட்டு நில்லடா முண்டோம் இறங்குப்பா அப்பா இறங்கிட்டான் நாம் ஏறிடுவோம் ஓலா ரைட் ஏறுறதுக்குள்ளேயே கண்டக்டர் மாதிரி ரைட்டு சொல்லி பஸ்ஸை கிளம்பிட்டேனாப்பா இறங்குறதுக்கு உனக்கு விட்ட நீ என்ன ஏற விடாமல் பண்ணிட்டியே என்னது நான் உன்னை ஏற விடாமல் பண்ணினேண்ணா ஆமாம்ப்பா நீ தான் விசில் அடிச்சிட்டியே முக்கியமான பட்டிமன்றத்துக்கு போகணும்ப்பா நான் தான்பா நடுவரேன் அடுத்த பஸ்ஸு இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும் அதுக்கு முன்னால் உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கணும் அடுத்த பஸ்ஸு வரதுக்குள்ள சீக்கிரமாக கேளுப்பா கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு பொண்ணுக்கு புன்னகை அவசியமா இல்லை பொன்னகை அவசியமா ஏப்பா பட்டிமன்றத்துக்கு போறவன போகிறவனை பஸ் ஸ்டாண்டில் நிற்க வச்சு நீ தனியாக ஒரு பட்டிமன்றம் நடத்துறியே நான் கேட்ட கேள்விக்கு இது பதில் இல்லை பட்டிமன்றத்துக்கு போக முடியாமல் நான் தவிக்கிறேன் இவன் நம்மக்கிட்ட கேள்வி கேட்குறா ஐயா ம் சொல்லலைண்ணா அடுத்த பஸ்லேயும் போக விட மாட்டான் அப்பா பொன்னகையை விட பொன்னகை தான்பா அவசியம் எப்படி சொல்கிற அதுதானப்பா ஆத்துற அவசரத்துக்கு யூஸ் ஆகும் ஆத்திர அவசரத்துக்கு தேவை பாத்ரூம் நீ ஒரு லைஃப் பார்ட்னரை போய் பாத்ரூமில்வருக்கு இறக்கிட்டியே ஏப்பா நீ எங்கே வரேன்னு தெரியுது என் பொண்டாட்டி அவள் ஆத்தா வீட்டுக்கு போனதுக்கு நீ என்ன குத்தன்னு சொல்கிற அப்படி தானே ஆமாம் உன் பொண்டாட்டியே எதுக்காக ஊருக்கு அனுப்பினேன் நான் எங்கே அவளை அனுப்பினேன் அவளாக தான் போனா நீ தான் போக வச்ச ஆஹா தெரிஞ்சுதான் நம்மளை நிறுத்தியிருக்கான் புன்னகையே போதும்னு சொல்லி ரவுண்ட் அடிச்சு லவ் பண்ணிவிட்டு இப்போ பொன்னகை தான் வேணும்னு பல்ட்டி அடிக்கிற நம்ம பொண்டாட்டி ஒன்று விடாமல் இவங்கிட்ட சொல்லிட்டா போல இருக்க ஐயா பொன்னகை தான் வேணும்னு நான் வாயை திறந்து அவகிட்ட கேட்கவே இல்லையப்பா கேட்டிருந்தா கூட பரவாயில்லையே அதை சொல்லி சொல்லி காட்டி அவமானப்படுத்தியிருக்கியே சும்மா விளையாட்டுக்கு சொன்னப்பா விளையாட்டுக்கு சொன்னா உன் பொண்டாட்டியே ஒன்றை விட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறா அப்படி என்னப்பா பெருசாக சொல்லிட்டேன் நான் வரதட்சணை வாங்கலை நான் வரதட்சணை வாங்கலை நான் வரதட்சணை வாங்கலைன்னு வர்றவங்க எல்லாம் பெருமையாக சொல்லிக்கிட்டேன் இது ஒரு குத்தமாயா ஒரு ஆம்பளைன்னு என்னென்னா பில்டப் பண்ணிக்க கூடாதா என்ன பொண்ணு வீட்டில் உனக்கு வரதட்சணை கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்களா இல்லையப்பா நீயா தானே வேண்டாம்னு சொன்ன ஆமாப்பா எப்பா ஏப்பா எதுக்குப்பா இந்த அரைஞ்ச நீயாவே வேணாம்னு சொல்லிட்டு ஊரு பூரா வாங்கலை வாங்கலைன்னு தமக்கடிச்சு அந்த பொண்ணை அசிங்கப்படுத்திருந்துருக்கு ஏப்பா இது என் சொந்த பிரச்சனை எதுடா சொந்த பிரச்சனை இது நம்ம நாட்டோட தீர்க்க முடியாத பிரச்சனை வாங்கலை வாங்கலைன்னு சொல்லி நைஸா வாங்கலான்னு பார்க்குறியா ஆஹா கண்டுபிடிச்சிட்டானையா ஆமான்னு சொன்னால் இங்கேயே நம்மளை துவச்சி தொங்க விட்டுருவான் ஏப்பா வாங்கலன்னு சொன்னது ஒரு குத்தமா வரதட்சணை வாங்குறது குத்தம்னு எத்தனை வட்டிமன்றத்தில் சொல்லியிருக்கேன் என் வாழ்க்கையிலையும் அதை கடைபிடிச்சிருக்கேன் எப்போ நீ வாங்கலை வாங்கலன்னு சொன்னியோ அப்போவே வாங்குற ஆசை உனக்கு வந்துடுச்சுன்னா அர்த்தம் தப்பு செய்கிறவனுக்கு அதிக தண்டனை கொடுக்கணுமா இல்லை அதை தூண்டி விடுறவனுக்கு அதிக தண்டனை கொடுக்கணுமா தூண்டி வர்றவனுக்கு தான்பா அதிக தண்டனை கொடுக்கணும் அப்படின்னா வரதட்சணை வாங்குறவனை விட வாங்கலை வாங்கலன்னு மற்றவங்களை வாங்க தூண்டி விடுறவனுக்கு தானே அதிக தண்டனை கொடுக்கணும் ஆஹா இனிமேல் யாருகிட்டையும் அப்படி தம்பட்டமே அடிக்க மாட்டேன்பா உனக்கு தீர்ப்பு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது இதில் நீ பட்டிமன்றத்துக்கு போய் இங்கே தீர்ப்பு சொல்ல போறியா தப்பு தான் வரதட்சணை வாங்குறதே கேவலம் இதுவே அதை நான் வாங்கலை வாங்கலைன்னு சொல்கிறது அதை விட மகா கேவலம் ஆமாம் எங்கேயோ போகணும்னு சொன்னியே ஊருக்கு போய் சம்சாரத்தை கூட்டிகிட்டு வரணும்னு சொன்னேன் பஸ்ஸு வந்ததும் ஏறி போய்கிட்டே இருப்பேன் அது வரட்டுமா ஆஹா பொன்னகையை விட பொண்டாட்டி தான் பெருசுன்னு நடு ரோட்டில் வச்சு நச்சின நடுமண்டல் அடித்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டான ஐயா ஆஹா பொண்டாட்டி ஊருக்கு பஸ்ஸு வந்துடுச்சு இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க